ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathya's Jewellery collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மேட் ஃபினிஷ் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாங்க. எல்லாமே இப்போ கரண்ட்டாக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். ஸோ இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் கோல்டில் வந்துடுது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. மோஸ்ட் ஹாட் செல்லிங் பேட்டர்னில் இதுவும் ஒன்று. இந்த பேட்டர்ன் ஆஃப் பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டைப்பில் வரும். ஸோ நீங்கள் இதை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளார் பேட்டர்னில் ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கன் டைமண்ட்ஸ் யூஸ் பண்ண ஒரு சூப்பரான பேட்டர்ன் ஆஃப் பிரேஸ்லெட் இப்போ நிறைய வந்திருக்கு. ரீஸ்டாக் நிறையா பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க இதை நீங்கள் ஆர்டரும் பண்ணிக்கலாம். கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ப்ரீமியம் குவாலிட்டி மேட் ஃபினிஷ் நெக்லஸ்ங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் ஃபஸ்ட்டு நம்ம கம்மல் பார்த்துடலாம். சிம்பிளாகவும் ரொம்ப ப்ரெட்டியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வரப்பிரசாதம்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகான ஒரு நெக் செட் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்குதுங்க. அண்ட் இந்த நெக்லஸ் பாருங்கள், சிம்பிளாக ஒரே ஒரு பென்டென்ட் வச்சு ரெண்டு சைடும் உங்களுக்கு பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ க்யூட்டான ஒரு நெக்லஸ். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. சிம்பிளாகவும் ரொம்ப ப்ரெட்டியாகவும் இருக்குது. எலகண்ட்டான ஒரு நெக்லஸ், கண்டிப்பாக வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு சூப்பர் எலகண்ட்டான நெக்லஸ். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில், சேம் பேட்டர்ன் முன்னாடி காமிச்ச அதே பேட்டர்னில், பட் இது வந்து உங்களுக்கு கழுத்து ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வருதுங்க. பார்க்குறதுக்கு ரியல் கோல்டில் ஒரு ஒரு மேட் லுக் வாங்கினீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். கீழே தொங்குற ரியல் பேர்ல்ஸ் பேர்ல்ஸ் கூட பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தோல் உரியிற மாதிரி இருக்காது. இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு லாங் லைஃப் வருங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ சேஃப்டியாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா nearly four to five years கூட கஸ்டமர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக் சைடு ஒர்க் பாருங்கள், ப்ரீமியமில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒர்க் இருக்கும். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிருதுங்க. இதோட கம்மல் பார்த்துடலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். கம்மலுமே உங்களுக்கு முன்னாடி காமிச்ச அதே பேட்டர்ன் கம்மல். ஸோ ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படிங்கிறவங்க முன்னாடி காமிச்சது வாங்கிக்கோங்க. கொஞ்சம் ப்ரெட்டியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப அதாவது சிம்பிள் அண்ட் மோர் ப்ரெட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேட்டர்ன் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். சைடில் ஒர்க் எல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க.
ஐநூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அடுத்தது ஒரு மோர் ப்ரெட்டி, இப்போ கரண்ட்டாக பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் நெக்லஸ். இந்த நெக்லஸ் வந்து ஏடி ஸ்டோனில், ஃபுல் ஏடி ஸ்டோனில். நான் இப்போ உங்களுக்கு பிங்க் கலர் காமிச்சிருக்கேன். நடுவில் பிங்க் கலர் ஸ்டோன், பெரிய ஸ்டோன் இருக்கிற மாதிரி. பட் இதில் வந்துட்டு நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கலர்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் சாரி நம்மளோட யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம குரூப்பில் கொடுத்துருக்கோம். இங்கே போடாத அப்டேட்ஸ் கூட நம்ம குரூப்பில் ஃபோட்டோஸாக ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஜா ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த நெக்லஸ் பாருங்கள், அப்படியே ஒரு டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு இருக்குங்க. இந்த நெக்லஸ் அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்குது. ஸோ இந்த நெக்லஸ் வந்துட்டு உங்களுக்கு வேர் பண்ணும்போது ஒரு கிராண்ட் லுக் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது இதோட கம்மலுமே உங்களுக்கு நல்ல ஒரு லென்த்தி சைஸில் நல்ல ஒரு எலகண்ட்டான லுக், சூப்பரான லுக் இருக்கும். ஃபுல்லாக லீஃப் பேட்டர்ன். இப்போ கரண்ட்டாக வந்து நியூவாக லான்ச் பண்ண ஒரு நெக்லஸ் இது. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு red colour, green colour and violet colour அந்த மாதிரி யூனிக்கான கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஒரு நெக்லஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் என்கொயரி பண்ணி அவைலபிள் இல்லைன்னு சொன்ன ஒரு நெக்லஸ்ங்க. அவ்வளோ டிமாண்ட் இந்த நெக்லஸ்க்கு. ஸோ எப்போல்லாம் நம்ம வந்துட்டு இதை போஸ்ட் பண்ணுறோமோ அப்போல்லாம் உடனே உடனே ஆர்டர் வந்துடும். நல்ல ஒரு லென்த்தியான அழகான கம்மல், பார்க்குறதுக்கு இது அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்கும். இதில் கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம காமிக்கிறது ஒயிட் கலர். ஸோ கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அகைன் வாட்ஸ்அப்பில் எனக்கு என்கொயரி பண்ணுங்கள், நான் கலர்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு லீஃப் பேட்டர்னில் எந்த ஒரு உருவமும் இல்லாமல் ரொம்ப அழகான மேட் ஃபினிஷ் நெக்லஸ். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு டைமண்ட் லுக்கில் நெக்லஸ் வேர் பண்ணுறக்க மாதிரியே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், வெறும் நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா மட்டும்தான். உடனே ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததுமே ரொம்ப சூப்பரான ஒரு diamond look necklace, most beautiful நெக்லஸ்ங்க. Single லேயரில் உங்களுக்கு ஸ்டார் பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதே பேட்டர்னில் நம்ம மைக்ரோ பிளேட்டர்லேயும் பார்த்துருப்போம். இது உங்களுக்கு மேட் ஃபினிஷில் வந்துடுது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஃபுல்லாகவே உங்களுக்கு கழுத்தை ஒட்டி போடும்போது ரொம்ப ப்ரெட்டியாக ட்ரெண்டியான ஒரு லுக்கில் இருக்குங்க. இதுக்கு கம்மல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ புஷ் பேக் பின்னில் ஸ்டட் டைப்பில் வரும். சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ப்ரைஸோடு கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு வந்து எங்களால் பதில் சொல்ல முடியும். அடுத்ததுமே ஒரு சூப்பர் ப்ரெட்டியான நெக்லஸ்.
இந்த நெக்லஸுமே உங்களுக்கு மேட் ஃபினிஷில் வந்துருங்க. ஒரு க்யூட்டான நெக்லஸ் இந்த வீடியோவில். ஸோ இந்த கம்மல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பென்டென்ட் வந்து அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்குங்க. இந்த இந்த நெக்லஸை பொறுத்த வரைக்கும் பென்டென்ட் அவ்வளோ அழகாக இருக்குது. மல்டி கலரில் இதில் வந்து கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. Full white and ruby white காம்பினேஷனும் available இருக்குது. இது உங்களுக்கு மல்டி கலரில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. கீழே நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் ரீச் பண்ணி உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்தது இந்த ரூபி ஒயிட் காம்பினேஷனில் வரக்கூடிய இந்த நெக் செட்டுங்க. இதில் கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. பட் மோஸ்ட் ஹாட் செல்லிங் வந்து இந்த நெக்லஸை பொறுத்த வரைக்கும் ரூபி ஒயிட் தான். ஸோ நிறைய நிறைய வந்து டிமாண்ட் இருக்கிறதுனால நம்ம ரூபி ஒயிட் வந்து எப்பயுமே ரீஸ்டாக் எடுத்துக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு pattern, hot selling pattern ruby white combination. இதில் கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. ஃபுல் இந்த லீஃப் மட்டும் ஒயிட் வச்சு அந்த பெரிய கோல் பெரிய கல் இருக்கு இல்லையா, இது வந்து க்ரீனில் இருக்கிற மாதிரியும் அவைலபிள் இருக்குது. ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். க்ரீனு மல்டி கலர் அந்த மாதிரி அவைலபிள் இருக்குது. ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் எலகெண்ட்டான நெக்லஸ்ங்க. The most prettiest and hot selling necklace. ரிப்பீட்டடாக வந்துட்டு திரும்ப திரும்ப என்கொயரி வரக்கூடிய நெக்லஸில் இதுவும் ஒன்று. இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்லேயே இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு ரொம்ப ராயலான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ். இந்த நெக்லஸ் நீங்கள் வேர் பண்ணும்போது கண்டிப்பாக ராயலாக ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல் ஏடி ஸ்டோனில் ரியல் டைமண்ட் லுக்கில் கிடச்சிரும். அண்ட் பட்டர்ஃப்ளை வந்து உங்களுக்கு ஃபைவ் பட்டர்ஃப்ளை இருக்கிற மாதிரி சைடில் ஓவல்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பெரிய எமரால்டு ஸ்டோன் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட கம்மலையுமே நம்ம பார்த்துடலாம். கம்மலில் உங்களுக்கு கீழே ஒரு பெரிய எமரால்டு ஸ்டோன் வச்சு மேலே வந்து உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குங்க பட்டர்ஃப்ளை. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷனில் எது உங்களோட ஃபேவரேட் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷனோட உங்களை வந்து பார்க்குறேன். போன வீடியோ இன்னும் ஃபோர்டீன் கமெண்ட்ஸ்க்கு மேலே ரீச் ஆகலைங்க. ஸோ ரீச் ஆனதுக்கப்புறம் வின்னர் அனௌன்ஸ் பண்ணுறேன். இந்த வீடியோவோட சேர்த்து வின்னர் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். வித் லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். Thank you so much.